வணக்கம்.
வணக்கம்.
ராம்ஜி, மக்கள் குரல். நீங்க 2017 வெளியிட்ட புத்தகம் என்னை நான் சந்தித்தேன்.
ஆமாம்,
அதுல பிளாஷ்பேக் தூக்கு தூக்கி அதுல வரக்கூடிய வசனம், கொண்டு வந்தால் தன் வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, உயிர்காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி.
கொலையும் செய்வார்கள்.
இதை அப்படியே விட்டுருங்க. இதை விட்டுட்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், அந்த தாயை நான் மறக்க முடியாது. எனக்கு தாய் தான் கதை சொல்லி நான் இன்றைக்கு வேலைக்கு பட்டதாரி பட்டம் முடிச்சு வேலை இல்லாமல் அலைஞ்ச போதும் சரி, இன்னைக்கு 2000 கதைகளை எழுதி உச்சம் தொட்டு இருக்கிற நிலையிலும் என்னை கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் நினைத்த தாய் தான் எனக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு கதை சொல்லியா இருந்தான்னு அந்த தாயை பற்றிய ஒரு உணர்வுகள் எப்படிங்கிறத சொல்லணும்.
கண்டிப்பா சொல்றேன். 1968 வந்து பிஎஸ்சி பாட்டனி முடிச்சுட்டு நான் வீட்டில் இருந்தப்போ எனக்கு வயசு 21. அப்போ வந்து எனக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா பிஎஸ்சி பாட்டனிங்கிறது ஒரு ட்ரை சப்ஜெக்ட், உடனே வேலை கிடைக்கல எனக்கு. வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ மாலை முதல்ல ஒரு கதை வந்திருக்கு. அப்புறம் நம்ம கதை எழுத வருது போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் உட்காந்து பேப்பரில் ஏதாவது கதை எழுதிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் வந்து என் அம்மா கிட்ட, கிருஷ்ணவேணி, எங்க அம்மா பேர் கிருஷ்ணவேணி. கிருஷ்ணவேணி, என்ன உன் பையன் எப்போ பார்த்தாலும் கதை கதைன்னு வந்து கதை எழுதிட்டு இருக்கான், எங்கேயாவது ஒரு மளிகை கடைக்கு போனால் ஒரு 100 ரூபாய் சம்பளம், அப்போ 100 ரூபாய் பெரிய விஷயம், 100 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஒரு கடையில் போய் கணக்கு எழுதுனா கூட 100 ரூபாய் கிடைக்கும். இவன் ஒண்ணுக்கும் உதவாத போய் கதை எழுதிட்டு இருக்கானே அவன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அம்மா கிட்ட வந்து மற்ற பெண்கள் எல்லாம் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னப்போ எங்க அம்மா சொன்னாங்க, ஏன் அவன் நாளைக்கு ஜெயகாந்தன் மாதிரி வரக்கூடாதா, ஏன் அவன் நாளைக்கு கல்கி மாதிரி வரக்கூடாதா, ஏன் அவன் தமிழ்வாணன் மாதிரி வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா அவங்கள இல்லாம நீ எழுதுடா, அவங்க கிடக்குறாங்க, உனக்கு எது பிடிக்குதோ அதை செய் அப்படின்னு சொல்லி எனக்கு ஊக்கம் கொடுத்த முதல் ஜீவன் என்னோட அம்மா தான். அதுக்கு அடுத்து எங்க அப்பா, உனக்கு வேலை கிடைக்கும் போது கிடைக்குதுண்டா, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, நீ வந்து உனக்கு எது மனசுக்கு பிடிக்குதோ அதை பண்ணிட்டு சந்தோஷமா எழுதிட்டு இரு. உனக்கு கதை எழுதுறது தெரியுது இல்ல, தொடர்ந்து எழுது, நீ எழுது, ஜெயிச்சா ஜெய், இல்லைன்னா வேலை கிடைக்காம போகுது, கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கொடுத்த ஒத்துழைப்பு இருக்கே, அது வாழ்க்கை ஒரு நாள் கூட முகம் சுத்து எல்லாம் சொல்லுவாங்க தண்டச்சோறு வேலை வெட்டிக்கு போகலன்னு சொல்லி, ஒரு நாள் கூட எங்க அம்மா சொன்னதில்லை. நான் முகம் வாடி நின்னா ஏன்டா டல்லா இருக்க, இந்த நான் இருக்கு எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு வான்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வயதுல அப்ப நான் கதை எழுதுனா முதல் கதை வந்து மாலை முரசுல வந்தப்போ 1969 எங்க அம்மா 10 மாலை முரசு பத்திரிகை வாங்கி யார் யார் வம்பு பேசுனாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. பார் கதை வந்து என் பையன் கதை வந்து இருக்குன்னு சொல்லி. அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, ஆனா அந்த தாய் படுற சந்தோஷம், அவங்களுடைய ஆசீர்வாதம். நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்லுவேன், அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது அவங்க நம்மள மாதிரி சாதாரண மனுஷர்கள். அவங்க இறந்து மேல போயிட்டாங்கன்னா வானுரை தெய்வங்கள். நம்ம ஏன் அவங்களை கொண்டாடுறோம், ஏன் திதி போடுறோம், ஏன் கும்பிடுறோம், ஏன் தெய்வ திருன்னு போடுறோம்? காரணம் வந்து தெய்வங்கள் ஆயிட்டாங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ எங்க அப்பா அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நான் எழுதிட்டு இருக்கேன். 69ல ஆரம்பிச்சு இது வரைக்கும் எழுதிட்டு இருக்க காரணம், அவர் சொன்ன மாதிரி அவருடைய விமர்சனங்களை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப அற்புதமா வந்து மக்கள் டிவியில அவர் வந்து சொல்றதை நான் வந்து அதுக்காகவே திறந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவர் பண்றது இல்லை, என்னன்னு தெரியல. அவர் அவ்வளவு அழகா சொல்லுவார் அவர் அதை பத்தி. கடைசியா நான் கேட்டது வந்து விசுவாசம்னு நினைக்கிறேன். அந்த இதுல வந்து அந்த பத்தி சொன்னது ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு அவருக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் ஒரு நல்ல இதை யாரும் கேட்காத ஒரு கேள்வி இது. பொதுவா அம்மா அப்பாவை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். நான் எப்பவுமே அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டாலே அவங்க வாழ்க்கையில எப்படியாவது மேல வந்துடுறாங்க. உதாரணம் சிவாஜி, எம்ஜிஆர், இளையராஜா, இவங்கெல்லாம் பாருங்க மேல வந்துடுவாங்க, எப்படி வந்துடுவாங்க. அம்மா அப்பா கவனிக்காதவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில கஷ்டப்பட்டு தான் போயிருக்காங்க.
நான் எல்லா காலேஜஸுக்கும் போய் சொல்லுவேன், எல்லா இது அம்மா அப்பா வீட்டில் இருந்தாங்களா அவங்கள கவனிங்க. ஜப்பான்ல ஒரு பழமொழி இருக்கு, வயசான அம்மா அப்பா வீட்டில் இருந்தா என்ன சொல்றாங்க தெரியுமா? 2 வைரங்கள் எங்கிட்ட இருக்கும்பாங்க. அப்பா அம்மா சொல்ல மாட்டாங்க, 2 வைரங்கள் இன்னும் எங்க வீட்டுல இருக்குங்க. ஜப்பான்ல பாத்தீங்கன்னா சராசரி ஆயுள் எவ்வளவு தெரியுங்களா? 95. அவங்க அவ்வளவு நல்லா இருக்காங்க எல்லாரும். செழிப்பான நாடு. ஏன்னா அவங்க பெரியவங்க மதிப்பாங்க. வடநாட்டிலேயும் அதே மாதிரிதான். எங்க வெளியே போறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா காலை தொட்டு வெளியே போவாங்க. வடநாட்டுல இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல தான் வெளிநாட்டுல போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்கிருந்தே தீவு பண்றான் வீடியோல. நான் பார்த்த ஒரு வீட்டுல புரோகிதர் சொல்ல சொல்ற அவன் வீடியோல பண்ணிட்டு இருக்கான். இந்த இது காலம். நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா எல்டர்ஸ் ஹோமுக்கு போயிருக்கேன், மோட்டிவேஷனல் ஸ்பீச். அங்க இருக்க தலைவர்கள் வந்து எங்கிட்ட கேட்பாங்க, சார் இப்ப அவங்க எல்லாம் வந்து பணக்கார அனாதைகள், பணக்கார அனாதைகள் சார். அவங்க லட்ச லட்ச ரூபாய் வருது மாசம் மாசம் எங்களுக்கு. என்னதான் கொடுத்தாலும் சந்தோஷம் இல்லை சார் மூஞ்சியில. அவங்க மூஞ்சியில ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டு வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கவே கஷ்டமா இருக்கு சார். ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா அவன் அவங்க ஒய்ஃபு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அவங்க எங்க போறான் எங்க சாப்பிட்டு ஜாலியா இருக்கான். இதுவா வாழ்க்கை? அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டு தானே வாழ்க்கை. இங்க பாருங்க சார், அவங்க எப்படி இருக்காங்க பாருங்கன்னு நாங்கள் போய் பேசிட்டு நான் கிளம்பும்போது அவங்க எல்லாம் வந்து என்கிட்ட கையை பிடிச்சிட்டு இன்னொரு அரை மணி நேரம் இருந்துட்டு போங்க சார், மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும். ஏங்கிட்டு இருக்காங்க அன்புக்கு. நீ என்ன சம்பாதிக்கிற? அப்ப அந்த காலத்துல பழைய நம்ம ஆட்கள் சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டு வெள்ளி காசும் உள்ளூர் செப்பு காசும் ஒண்ணு. இங்க நீ 4 இட்லி சாப்பிட்டாலும் வயிறு நிறையும், அமெரிக்கால வந்து நீ ரொட்டி சாப்பிட்டாலும் வயிறு நிறையும். அது அம்மா அப்பா உட்காந்து நீ சாப்பிட. எனக்கு அமெரிக்கா தான் பிடிச்சிருக்கு, அங்க சுத்தம் பிடிச்சிருக்கு. நீ இறங்கி நடந்தா ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம், ஒரு பஜ்ஜி சாப்பிடலாம், ஒருத்தர் பார்த்து அளவு சொல்லலாம். அங்க பனி பெஞ்சிட்டே இருக்கும். எப்ப ஜன்னல் தெரிஞ்சாலும் பனி பெய்யும், எப்ப ஜன்னல் தெரிஞ்சாலும் வெயில் அடிக்கும், ஒருத்தனை பார்க்க முடியாது. அதுவா வாழ்க்கை. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, டேய் நீ லக்கிடா, நீ உன் பசங்களை பாருங்க அனுப்பல. எனக்கு தெரியும் முதல்லயே பசங்களை அனுப்பிச்சா அதோட மறந்துட வேண்டியதுதான். அவன் கிரீன் கார்டு வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவான். நாம இங்க வந்து அப்படியே நொந்து போய் நான் சொல்லிட்டேன், பசங்க 2 பேர் எனக்கு, ஒருத்தன் வேளச்சேரி, ஒருத்தன் அயனம்பாக்கத்தில் இருக்கான். அவங்க +2 முடிச்சவொடனே சொல்லிட்டேன், நீ எங்க இருந்தாலும் எங்க வேணா தனியாக போய் இருந்துக்கோ, இந்தியாவில் எங்க வேணா இருந்துக்கோ. எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு, எனக்கோ உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஃப்ளைட்டு பிடிச்சி 2 மணி நேரத்துக்கு இங்கே வரணும், இங்க வந்து ஆகணும். நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டேன் எவனையும். நீங்க நான் சம்பாதிச்சிருக்கேன், எழுத்துல சம்பாதிச்சிருக்கேன், வீடு வாங்கி வீடு கட்டியிருக்கேன், உங்க நல்ல கல்யாணம் பண்ணிருக்கேன். நீ எங்களை பார்க்கறது முக்கியம்.
அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்கேன். அப்படிதான் பாத்துக்கிறாங்க, அப்படிதான் பாத்துக்கிறாங்க. நான் நல்லா தான் இருக்கோம். இப்போ கூட பசங்களோட தான் தீபாவளி கொண்டாட வந்தேன், சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு கொட்டா விடாம சாஞ்சிக்காம உங்க கூட பேசிட்டு இருக்கேன்னா இதுதான் காரணம். 75+ நான், ஆனா 25 தான், 25 தான் நான். இன்னும் இருக்கேன். நீங்க கூட டயர்டாயிடலாம், நான் பேசிட்டே இருக்கேன், இன்னும் பேசுவேன், விடிய விடிய பேசுவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நான் சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவுதான். இதை சந்திக்கிறது ஏன்னா பசங்க தான் காரணம்.
நன்றி சார். மக்கள் குரலை போராடி ஒரு பேஜ் நம்பர் 7வது பேஜ் நமக்கு இலக்கியத்துக்காக ஒதுக்கி, கலை, இலக்கியம், நாட்டியம், நாடகம் எல்லாத்துக்காக அவர் போராடி வாங்கி அந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் ஆதரவு தர்றார்.
அப்படியா? இல்ல இல்ல, அவருடைய ஸ்பீச் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பேசுவார், துல்லியமா பேசுவார். அதான் அவருடைய பாராட்டுதல்கள் வந்து அவர் வந்த சந்தோஷம், அவருக்கு பாராட்டுதல்கள் தெரிவிச்சிருக்கேன் நான்.
நாகா ஆர்ஜே நாகா துபாயில இருந்தாரு, இங்க எஃப்எம் எல்லாம்.
அப்படி சிறப்பு சிறப்பு. அதாங்க, அதான் பாசிட்டிவ் வைப்ரேஷனு. போட்டோ எடுத்து போறவங்களுக்கு ஆஹா நம்ம அழகா விழுந்திருப்போம் நான். பர்ஃபெக்ஷன் இல்ல, அதுதான் வேணும். போயா அப்படிங்கிறத விட சிறப்பு. அங்கதான் அவர் கெத்தா இருக்காரு. சிறப்பு பாரு, அவர் பாத்தீங்களா, இது அதை விட சிறப்பா இருக்கு.
இது கொஞ்சம் டைம் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம சிறப்பு விருந்தினர்கள் லேனா சார் 2 நிமிஷம், சார் 2 நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். கடல் அளவு செய்தி வைத்திருக்கிறேன், கையளவு நேரம்தான் இருக்கிறது. ராஜேஷ்குமார் அவர்களே, நம்ம எல்லாம் இணைத்து பார்த்து மகிழ்கிற NCM அவர்களே, பேனாக்கள் பேரவையினுடைய அன்பு நெஞ்சங்களே, சக விருதாளர்களே, அவையிலே வீற்றிருக்கிற அன்பு நெஞ்சங்களே, கொடையுள்ளத்தோடு நல்லுள்ளத்தோடு நற்காரியங்களை செய்திருக்கிற அனைத்து அன்பு நெஞ்சங்களே, குறிப்பாக ராஜேஷ்குமாருடைய அன்பு ரசிகர்களே, வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ரெண்டு கேள்வி நான் கேட்க போகிறேன். ஒரு கேள்வி உங்களுக்கு, மக்களுக்கு, இங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு. ஒரு கேள்வி ராஜேஷ்குமார் சாருக்கு. 56 வருஷமாக, கணக்கில் வந்து வீக், 56 வருஷமாக ஃபீல்டில் இருக்கிற ஒரு எழுத்தாளர், மார்க்கெட்டபிள் பர்சனாக இருக்கிற எழுத்தாளர் வேற யாராவது இருக்காங்களா? ராஜேஷ்குமார் தவிர வேற யாராவது இருக்காங்களா? 56 வருஷமா எழுதிட்டு இருக்காரு, மார்க்கெட்டபிள் பர்சனாக இருக்கார். எப்போ எழுதுனேன், அப்போ எழுதுனேன், அப்போ அந்த கதையெல்லாம் இங்கே ஒத்துக்க மாட்டாங்க. யாருமே கிடையாது. ராஜேஷ்குமார் சாரை தவிர வேற யாருமே இத்தனை வருஷம் ஃபீல்டில் நிலைச்சு நின்ன எழுத்தாளர் தமிழக வரலாற்றிலேயே கிடையாது. சொல்லலாம், நல்லா சொல்லலாம். அவர் வயதுக்கு இன்னும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கார். வயசு கொஞ்சம் குறை சொன்னார். 1947 பிறந்தவர்.
75 தான், 78.
47.
48.
ராஜேஷ்குமார் சாருக்கு ஒரு கேள்வி. ஒரு ரொம்ப கொலை சஸ்பென்ஸ் இதெல்லாம் கொண்ட ரொம்ப ஒரு த்ரில்லர் கதை. அதில் ஒரு கொலையாளி அவன் இருக்கான். இதில் எனக்கு என்ன ரொம்ப சுலபமாக தோணுதுன்னா, அந்த கொலையாளி யார் என்பதை ரொம்ப சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பெரிய சஸ்பென்ஸ் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கதை மரபினுடைய இலக்கணப்படி நீங்கள் வெளியிலேருந்து ஒருத்தன் கொலை பண்ணான்னு புதுசாக ஒரு ஆளை நீங்கள் கொண்டு வர முடியாது, ஒத்துக்க முடியாது. அந்த கதாபாத்திரங்கள் உலவுது இல்லை, அதுக்குள்ள ஒரு கதாபாத்திரம் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கு. அதில் நீங்கள் சிம்பிளாக யார் ஒன்றுமே தெரியாத அப்பாவின்னு சொல்லி நீங்கள் முடிவுக்கு வரீங்களோ அவங்க தான் பெரும்பாலும் கொலையாளியாக இருப்பாங்க. என்னுடைய ஊகம் சரியா என்பதுதான் அவங்களுடைய கேள்வி.
இல்லை, அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. வெளியிலிருந்து கண்ணுக்கு தெரியாத பையன் நிறைய பேர் இருக்காங்க. கிரைம்ங்கிறது வந்து வீட்டுக்குள்ளேயே கொள்றது ஒரு சைடு, ஆனா வெளியே இருந்து உங்களுக்கே தெரியாம பழைய நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்க கண்கள் தெரிய மாட்டேன், இன்விசிபிள் அவங்க.
இல்லை, நான் கேட்குறேன், அந்த கேரக்டர் அதுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? அந்த கதையில் வருமா வராதா?
எந்த கதையில?
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கொலையாளி.
எந்த கதையா இருக்கான்?
அதான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது
நீங்க நடத்தின கல்கண்டு பத்திரிகையில எல் கவனி கொண்டு ஒரு தொடர் எழுதினாரு. அத்தனை பேருமே ஆன்டி கேரக்டர்ஸ். நீங்க எப்படி கெஸ் பண்ணுவீங்க யாரு இல்லைன்னு? அதுலயும் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு.
இல்லை இல்லை சரி, இல்லை இல்லை, அது நல்ல, அது ரொம்ப இன்டெலிஜென்ஸ் தேவை அதுக்கு நீங்கள் சொல்கிற அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் இந்த கேரக்டரை தாண்டி வெளியால் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய. அதில் மோஸ்ட் யார் அண்டர் சஸ்பீஷியஸாக இருக்காங்களோ அவங்க தான் கொலையாளி. என்னுடைய நாவல் வளம் வந்ததில் என்னுடைய அனுபவம் அது.
அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் படித்த வரைக்கும் சொல்லிட்டே வருவார். சொல்லிட்டே வந்து ஒரு கட்டத்தில் ஒரு 80% கதை தாண்டும் போது இவங்க யூகிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாச்சுன்னா திருப்பிடுவார்.
இல்லை இல்லை
இல்ல இல்ல, அப்படி கிடையாது தேவபாலா. ஏன்னா நான் கதையை முதல்ல பிளான் பண்ணிக்குவேன். இவன் தான் கொலையாளி, இவன் தான் கொலையாளின்னு வச்சு நான் வச்சிருப்பேன். அப்புறம் கதையெல்லாம் படிச்சுக்கும் போது படித்து என்னுடைய மிஸ்ஸஸ் தான் படிப்பாங்க. படிச்சுட்டு ஒரு கட்டத்தில் கதை முடிய போகிற நேரத்தில் இவன் இதில் யார் கொலையாளின்னு கேட்பேன் மிஸ்ஸஸ் கிட்ட. தெரியலைங்க, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, யார் மேலே சந்தேகப்படுறேன்னு கேட்பேன். இவன் மேலே தான் சந்தேகம் அப்படின்னு சொன்னால் அவன் இல்லை, அவன் இல்லை அப்போ அவன் வாசகம் வந்து இங்கே தான் நிற்பான். ஏன்னா ஒரு வாசகரோட பார்வையில் தான் மிஸ்ஸஸை நான் வச்சிருக்கேன், முதல் வாசகியாக வச்சுருக்கேன். சப்போஸ் மிஸ்ஸஸ் வந்து இவன் தான் நினைக்கிறேங்க அப்படின்னு சொன்னாலே ஆல்டர்னேட்டிவ் ஒருத்தன் வச்சிருப்பேன்.
அது எனக்கு மட்டும் தெரியும். ஆல்டர்னேட்டிவ் ஒருத்தர் வச்சிருப்போம், ஓ இங்க வந்து பிடிச்சிடுறாங்க சரி, அப்படியே வந்து கதை மாற்ற முடியலன்னா எங்க உனக்கு சந்தேகம் வந்ததுன்னா இந்த டைலாக் அதை தூக்கிடுவேன்.
ஸ்டெப்பினிங்கிறது எங்கேயும் தேவைப்படுது சார்.
ஆமா, அங்கங்க அங்க வச்சு அவங்கள வந்து வச்சு டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி கடைசி அத்தியாயம் வந்து போங்க எனக்கு தலையே சுத்துதுங்க, எனக்கு யாருன்னு தெரியல, எனக்கு சீக்கிரமா சொல்லுங்கன்னு சொல்ற மாதிரி வச்சுட்டு அவருக்கு என்ன நினைச்சே பார்க்கலன்னா கதை சக்சஸ். அதான் அவ்வளவுதான். ஒரு ஆனா தேவிபாலா சொன்ன மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சிருப்பேன் நான். கண்டுபிடித்துட்டால் அப்படிங்கும்போது ஒரு ஆல்டர்னேட் வச்சு அதுக்கு ஒரு லூப் கோல் வச்சிருப்பேன், அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அந்த மோட்டிவேஷன் தெரியாம வந்துட்டு போயிருக்கும், அப்படி லேசா வந்துட்டு போயிருக்கும். அந்த இடத்த வந்து பிடிச்சிக்குவேன் நான். அது யாரும் கவனிக்க மாட்டாங்க, அந்த கதை ஓட்டத்தில் அந்த மோட்டிவேஷனை கவனிக்க மாட்டாங்க. அப்போ அவன் கொண்டு வந்தேன்னா எதிர்பார்க்கவே இல்லையே இந்த முடிவே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் கதைகள்லாம். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன கதைகளை வந்து ஒரு 90% வந்து கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப படித்து ராஜேஷ்குமார் இப்படி தான் பண்ணுவாங்கிற ஒரு 10% வந்து அவன் கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மாதிரி உண்டு. ஆனால் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி கிடையாது, அது மாதிரி கிடையாது. சொல்லுங்க.
இந்த கேள்வி பதில் செஷன்லேயே நான் இந்த பதில் தான் ரொம்ப சுவாரஸ்யமான பதிலாக, நல்ல பதிலாக நான் கருதுறேன். நான் கேள்வி கேட்டேங்கிறதுக்காக இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது அவருடைய விளக்கம். அப்புறம் எனக்கும் அவருக்கும் 45 ஆண்டு கால பழக்கம். அவர்கிட்ட பல பாராட்ட வேண்டிய பண்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு சிறப்பு ஒன்று சொல்லிடுறேன். அவருக்கு எழுதுறதுக்கு ரொம்ப காலம் வரைக்கும் நான் தான் பேப்பர் கொடுத்துட்டு இருந்தேன்.
கரெக்ட்.
வெளிநாட்டிலேருந்து தருவிச்சா அவரை ரொம்ப அழகான, இப்போ அந்த பேனா வச்சாலும் அப்படி வழுக்கிட்டு போகும், அவ்வளவு நல்ல பேப்பர்.
வலிக்கிட்டு போ, வலிக்கிட்டு போகும்.
ஆனால் என்னால் கட்டுப்படியே ஆகலை. நான் சொன்னேன், ஐயோ இனிமே என்னால் முடியாது, வணக்கம் போட்டு நான் நிறுத்திக்கிட்டேன். நான் அப்படி ஒரு அவர் வற்றாத ஒரு எழுத்தாளர், அவரை மாதிரி பார்க்கவே முடியாது. தயிரில் நீர் கலந்தா மோர், மோரில் நீர் கலந்தா நீராகாரம், நீராகாரத்தில் நீர் கலந்தா என்ன ஆகிறது? ஆனால் இன்னும் கூட தயிராகவே இருக்கிற ஒரு அரிய மனிதர் வந்து. நான் வேகமாக போக வேண்டியிருக்கு. அண்ணா நூலகத்தில் என்ன பழக்கம்னா 7:30 மணிக்கு 8 மணிக்கு ஏசி ஆஃப் பண்ணிடுவாங்க, 8:30 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால் அதுக்குள்ளே நம்ம வந்து முடித்து அவசரமாக போகணும். இன்னும் யாருக்கோ இன்னும் 1-2 அஜெண்டா பாக்கி இருக்குது. அவற்றை பாராட்ட வேண்டிய ஒரு பண்பு என்னென்னா, மனைவியை பாராட்டிக்கிட்டே இருப்பார். எப்பவுமே வந்து மனைவியை பற்றி அவ்வளோ உயர்வான, அதாவது no man can be a hero to his wife என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள்.
அவங்க தான் இவர் புராணத்தை ஆரம்பிச்சிருவாங்க, இவரை கேட்டால் அவங்க புராணத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆதர்ச தம்பதி அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம கற்றுக்கணும். அவரை கிட்டே நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம், இல்லறத்தில் எப்படி ஈடுபாடாக இருக்கணும், பிள்ளைகள், அவர் உலகமே பெரும்பாலும் புகழில் பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்த பிறகு குடும்பத்தை சரியாக கவனிக்க மாட்டாங்க. அந்த குறையை நீங்கள் ராஜேஷ்குமார் சார்ட்ட சொல்லவே முடியாது. நான் பார்த்த இன்னொரு சிறப்பு வந்து ரொம்ப பண்பாளர். பண்பாளர்னா அப்படி ஒரு பண்பாளர், அப்படி ஒரு சச் அ நைஸ் மேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ நேரம் அவனோட ஒரு 1.5 மணி நேரம் இருக்காரு. ஒரு திமிர்த்தனம், ஒரு ஆணவம், ஏதாவது ஒன்று ஒரு தப்பித்தவரையாவது வெளிப்படிச்சா பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு நிதானம்ங்கிறது அவர்கிட்ட வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். பல விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது. நான் நிறைவு செய்கிறேன். ராஜேஷ்குமாருக்கு செய்யப்பட்ட இந்த சிறப்பை வந்து நான் வந்து ஒரு தாயுள்ளத்தோடு பார்க்குறேன். ஏன்னா கல்கண்டால குமுதம் குரூப்பால் வளர்க்கப்பட்ட ஆரம்பத்தில், அதுக்கு பிறகு எல்லா பத்திரிகைகளும் எடுத்து வளர்த்தாங்க. அதை நான் வந்து அப்படி இந்த சபையில் அதிகமான அளவில் மனசில் பூரிச்சவன் நான் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நிகழ்ச்சின்னு சொன்ன உடனே சாப்பாடு கொடுத்தாகணும், யாரும் பசியோட போகக்கூடாது, அது நான் பொறுப்பு, என்ன செய்யணும் செய்யுங்கன்ட்டார்.
அதுக்காக நான் ஒரு 5 மினிட்ஸ் பேசுறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கும் ராஜேஷ்குமார் சாருக்கும் ஒரு 40 வருஷ பழக்கம். 85ல் அவர் எழுத வந்த புதுசில் அவர் வந்து பிரபலமாக தொடங்கியாச்சு. அப்போ தான் நான் கால் பதிச்சிருக்கேன் உள்ளுக்குள்ள. அவருடைய இந்த 56 வருஷ இந்த எழுத்துக்களுக்கும் அவருக்கு கிடைச்ச வெற்றி என்னன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னா, தனக்கு பின்னால வரக்கூடிய படைப்பாளிகளை பொறாமை இல்லாம அவர் பார்க்கறது, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நாங்கள் வந்து அது அவருக்கு பின்னால தான் பிரபாகர் வந்தாரு, சுரேஷ் பாலா, நாங்கள் எல்லாருமே பின்னால தான் வந்தோம். நான் அதுல ஜூனியர்.
என்னையும் சேர்த்துங்க சார்.
நீ கண்டிப்பா உண்டு, வந்துட்டே இருக்கேன் நான். அப்ப சொன்னான்னா அவருக்கு என்னன்னு சொன்னா கொஞ்சம் கூட அதுல பொறாமை கிடையாது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதாவது அவர் மாத நாவல்கள் நிறைய எழுதுறதை பார்த்து எனக்கு இன்ஸ்பிரேஷன். அதில் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து திரைத்துறையில சின்ன திரையிலெல்லாம் நிறைய எனக்கு மென்டாஸ் உண்டு. பட் எழுத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இவரை பார்த்து தான் நம்ம நிறைய எழுதணும், நல்லா எழுதணுங்கிற ஒரு ஆவேசத்தை எனக்கு கொடுத்தது அவர் தான். அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தா 8 நாவல் அவருக்கு தொங்கிட்டு இருக்கோம். சார் நம்ம இதில் ஒரு 4 நாவலாவது நம்மளுக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு நான் ஆசைப்பட்டேன். அப்போ கோயம்புத்தூர்ல வந்துட்டு அவருடைய வீட்டு கிரகப்பிரவேசம் எந்த வருஷம் சார் அது? 88. அப்போ நான் எழுத ஆரம்பிச்சாச்சு. அப்போ 88ல் அவர் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். எல்லாரும் போயிருந்த டைம்ல அவரை வச்சு நாவல்கள் போடக்கூடிய அத்தனை பப்ளிஷர்ஸும் இன்னைக்கு வந்திருக்காங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அவர் கிரகப்பிரவேசத்துக்கு வந்த உடனே அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அதுல ரேகா சுந்தரராஜன் நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ அவரு இன்னும் 2-3 பேர் அவங்க எல்லாம் வந்தோடனே இவர் என்ன கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இப்பதான் எழுத ஆரம்பிச்சு சிறுகதை குறுநாவல்னு நாவலுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்காரு, இவரோட கதையை பயன்படுத்துங்க.
தேவி பாலா நல்லா எழுதுவாரு, நான் அஷூரன்ஸ் தரேன், நீங்க எல்லாருமே உபயோகப்படுத்துங்க, அவர் கதைகள் எழுதுவாரு அப்படின்னு. அப்போ அந்த சுந்தரராஜன் தான் கேட்டாரு. அவர் ரேகான்னு பத்திரிகை நடத்திட்டு இருந்தாரு. அவர் என்ன, அப்போ நானும் ஆரம்பத்தில் கிரைம் நாவலுக்குள்ளதான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் சமூக நாவலுக்கு நான் திரும்பினேன். அப்போ கிரைம் நாவல் எழுதும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்துட்டு ஒரு நாவல் எழுதி எனக்கு கொடுங்க, ராஜேஷ்குமார் சொல்லியிருக்காரு, 2 அட்டையும் பிச்சுட்டான்னா ராஜேஷ்குமார் கதை மாதிரி இருக்கணும், அதுதான் உங்களுக்கு தர நிபந்தனை, என்னங்கிறது இல்லை, யாரும் தெரியாது, 2 அட்டையும் பிச்சுட்டா ராஜேஷ்குமார் கதை மாதிரி இருக்கணும்னு சொன்னதுக்கு இவர் சொன்ன பதில் இல்ல, அவர் கதை தேவிபாலா கதையா இருக்கட்டும், ராஜேஷ்குமார் கதையா இருக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு பின்னால அவங்க எல்லாம் ஒரு செட்டு வந்துகிட்டே இருக்காங்கன்னு சொன்னா அவங்க ஜெயிக்கணும், அவங்க என்னையும் தாண்டி ஜெயிக்கணும், அதனால அவர் கதையே வாங்கி அவர்கிட்டயே போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த பெருந்தன்மை தான் இந்த 56 வருஷத்துல அவர் எழுதி, 56 இல்லை, இன்னும் 60 எழுதுவார், 70 எழுதுவார், நிறைய எழுதுவார். எனக்கும் அவர் தான் ஹீரோ. அதனால அவர் தான் எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன். அந்த நல்ல மனசு தான் இன்னைக்கு வந்துட்டு அவரோட வெற்றிக்கு காரணம்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.